எங்கள் மாடுங்க கன்று ஈனுது பாருங்க. ஈத்து மாடு தான் கன்று ஈனுது. இந்த தலை கால் வெளியே வந்துருச்சு. முன்காலும் தலையும் வெளியே வந்துருச்சு.
அது வேண்டாம், குழம்பு போயிடுது.
வருது பாருங்க, கன்றுக்குட்டி வெளியில் வருது. கன்று வெளியில் வருது பாருங்க. எங்கள் வீட்டு மாடுங்க. கன்று தலை முன்னாடி கால் எல்லாம் வெளியில் வந்துருச்சு. கருப்பு கலரில் கன்று குட்டி வருது. அம்மாளாட்டவே பாதி வந்துருச்சு. ஓடி ஓடி ஓடிங்க.
கால் வர போட்டு கால் தலை மந்துன்னு போட்டுன்னு நினைக்கிறேன். கால்
கண்ணு போட்டுச்சா மாடு?
கன்று போட்டுக்கிட்டு இருக்குது. பாதி பாதி வெளியில் வந்துருச்சு.
கால் வெளி வந்தால் நம்ம சாணி போட்டுருவோம்.
அதான் கொய்யாப்பழம் நல்லா இருக்குதா?
அருமை ருசி, நல்ல ருசி.
இது எடுத்தாரா?
அருமையான போது
ஆ போதுமா?
இன்றைக்கி என்ன கிழமைங்க? ஞாயிற்றுக்கிழமை. என்ன காளைக்கன்று போடணுமா கிடாரி கண்ணா?
அத்தா மச்சான் கேட்குறாங்க சொல்லு.
ஆ எது போட்டாலும் போட்டு சாமி, நாம் என்ன பண்ண முடியும்?
ஆ இருக்கிறது தானே வரும்.
உங்க கையிலேயே இருக்குது, கடவுள் பார்த்துருக்கிறது.
கெடாய் போடு, கெடாயே போய் ஞாயிற்றுக்கிழமை.
வெளியே வந்துருச்சு, வெளியே வந்துருச்சு கன்றுக்குட்டி.
அது கும்பியில் எப்படி கருவு பிடிச்சி போட்டாலும் ஆண்டவன் அப்படித்தான்
மாடு முடிச்சு போட போகுது.
நல்லா
போட்டுருச்சு, ஃபுல்லா போட்டுருச்சு, ஃபுல்லா போட்டுருச்சு.
ஒண்ணுதான் போடுதா இன்னொன்னா?
ஒன்று தான், ஒன்று தான், ஒன்று போதும், ரெண்டு எதுக்கு? கிடாரி கன்று,
கெடாரி.
பெண் கன்று.
பொண்ணா? கெடாரி பொண்ணு தானே?
நமக்கு தானுங்க ஆஸ்பத்திரி போகிறோம், டாக்டர் வராங்க, ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. பாருங்கள், மாடு ஒரு 2 நிமிஷத்தில் கன்று போட்டு அதே க்ளீன் பண்ணுது பாருங்க, நாக்கால நக்கி. அதுக்கு முன்னாடி நம்ம சுடு தண்ணி போட்டு கழுவி விட்டுருவோம். இருந்தாலும் இயற்கையாகவே அது வந்து நாக்கால நக்கி அதை சுத்தப்படுத்துது கன்றுக்குட்டியை.
நான் தான் காலை ஓடும்னு சொன்ன, கெடாரி ஓடுச்சு.
<laughs>
அம்மா சொல்லுச்சு அப்பவும்.
காளைக்கன்று போடுங்கண்ணா.
கிடாரியா? கிடாரி.
அப்பா கையில் நல்லா கழுவிங்கப்பா.
என்ன இருக்குல்ல?
எல்லாம் ஈரம் காஞ்சதுன்னா அப்புறம் எந்திரிச்சுக்கும். எந்திரிச்ச உடனே ஊட்ட ஆரம்பிக்கும். அது இயற்கையான குணம். பாருங்கள், ஒரு அரை மணி நேரத்தில் பாருங்கள் கன்றுக்குட்டி எழுந்திரிக்க ட்ரை பண்ணுது. நீ பசியாக எழுந்திரிச்ச உடனே பால் ஊட்டுறதுக்கு தான் போகும். இன்றைக்கி ஆடி 18 நோம்பு. இன்றைக்கி கன்று போடுறது நல்லது தானே. ஆடி 18. அப்படி தேருக்கு ஒரு 5 நிமிஷம் போனால் சரியாயிரு. பாருங்கள் கன்றுக்குட்டி எழுந்திரிச்சிச்சு பாருங்க. நீ அடுத்து பால் ஊட்டுறதுக்கு ட்ரை பண்ணும். மாட்டில் போய் பால் ஊட்டு, அதுவா ஊட்டிக்கும். ஆப்ரேஷன் இல்லை, சிசேரியன் இல்லை, ஆஸ்பத்திரி இல்லை. அரை மணி நேரத்தில் பிரசவம் முடிஞ்சது. கன்று ஊட்ட போகுது. சரிங்க, நன்றிங்க. வாழ்க வளமுடனுங்க. இதுதானுங்க இயற்கையின் அற்புதம். வாழ்க வளமுடன். இந்தா என்ன எடு இப்படி பாருங்க, மாட்டுக்கு தட்டு போடுறாங்க. ஆனாலும் தாய் பாருங்க, கன்றுக்குட்டி மேலேயே பாசமாக இருக்குது. பசி கூட பொருட்படுத்தாமல் கன்றுக்குட்டி சுத்தப்படுத்துறதுலேயே இருக்குது பாருங்க. இதுதான் எனக்கு இயற்கையின் அற்புதம். வாழ்க வளமுடன்.